அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடிப்பூரம். இந்த ஆடி மாதத்தில் அற்புதம் வாய்ந்த ஆடிப்பூரம் அப்படின்னா என்ன, இந்த ஆடிப்பூரத்தில் நம்ம ஏன் பெண்கள் எல்லாமே வளைகாப்பு அம்மனுக்கு சாத்தப்படுறாங்க, அதே மாதிரி இந்த விளக்கு பூஜை செய்வாங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்த முறையில் செய்வாங்க. இந்த விளக்கு பூஜைகள் எல்லாமே ஏன் செய்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சரியாக குழந்தை பேறு கிடைக்காதவங்களுக்கு இந்த பாக்கியம் எல்லாமே கிடைக்க தான் இது செய்யப்படுறாங்க. மேலுமே இது எப்படி எந்த முறையில் செஞ்சால் நமக்கு முறையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விழா. இந்த அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் அம்பாளுக்கு பார்த்தீங்களா வளையல் அணிவித்து வளைகாப்பு திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த நாளில் பார்த்தீங்களா பெண்கள் பார்த்தீங்களா அம்பாளுக்கு விரதம் இருந்து மஞ்சள், குங்குமம், வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் எல்லாமே படைத்து வழிபடுவாங்க. அதே மாதிரி நல்ல வரன் அமையாமல் திருமணம் தாமதமாகிறது, எத்தனையோ சிகிச்சை வழிபாடு செஞ்சும் கூட குழந்தை வரத்திற்காக பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆடிப்பூரத்து நாளைக்கு நீங்கள் வழிபட்டாலே நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளைகாப்பு நடக்கும் நாள் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய வாழ்விலும் மங்கள காரியங்கள் நடக்க அம்மன் அருள் செய்வாள் என்பது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். ஆடிப்பூரத்தோட சிறப்புகள் என்ன வாங்க பார்க்கலாம். ஆடி மாதம் ஆன்மீக விழாக்களுக்கான ஒரு அற்புதமான மாதம். இதில் எத்தனையோ முக்கியமான விழாக்கள் வந்தால் கூட அவற்றில் பார்த்தீங்களா சைவ வைணவ பாகுபாடு இன்றி அனைத்து ஆலயங்களுமே மிகச் சிறப்பாக விழாவானது எடுத்து கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான விழா ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்தன்னைக்கு இந்த விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. உலகிற்காக தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி அவதரித்த அற்புதமான ஒரு நாளாகவும், அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் நாளாகவும், மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த அற்புதம் வாய்ந்த தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆடிப்பூர திருவிழா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே பூர நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்ன? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினோராவதாக வருவது தான் பூரம் நட்சத்திரம். இது பார்த்தீங்களா சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரம். நவ கிரகங்களில் செல்வ செழிப்பு சுக யோகமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் கிரகமான சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் இதுன்னு சொல்லலாம். மேலுமே இது பெருமாளுக்கு விருப்பமான நட்சத்திரங்களில் ஒன்றும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் வழிபாடு செஞ்சாலே பெருமாளோட அருளும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் அன்று அம்பிகை வழிபட்டால் கேட்ட வரங்கள் அனைத்துமே நிச்சயம் கிடைக்கும். ஆடிப்பூரம் இந்த ஆண்டு பார்த்தீங்களா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அற்புதம் வாய்ந்த திங்கட்கிழமையில வருகிறது.
ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தஞ்சு மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு வரைக்குமே இந்த பூர நட்சத்திரம் சிறப்பாக இருக்கிறது. அன்றைய தினம் பார்த்தீங்களா நாக சதுர்த்தியும் கூட. இந்த நாளில் விநாயகரையும் நாக தேவதைகளையும் வழிபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடிப்பூரம் பார்த்தீங்களா திங்கக்கிழமைகளில் வர்றதுனால அன்று காலை பார்த்தீங்களா ஏழரை முதல் ஒன்பது மணி வரைக்குமே ராகு காலமும், காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்குமே யமகண்ட நேரமும் இருக்கிறது. அதனால் பார்த்தீங்களா இந்த நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் எல்லாமே நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. காலை ஆறு முதல் ஏழரை இருபது வரைக்கும், ஒன்பது பத்து முதல் பத்து இருபது வரைக்குமே ஆடிப்பூர வழிபாட்டு நேரமாகவும் சொல்லப்படுது. மேலுமே ஆடிப்பூரம் அன்று நம்ம பூஜை அறையில் கூட நம்ம சிறப்பு வழிபாடுகள் செய்யலாம். ஒரு மனைப்பலகை எடுத்து அதன் மீது கோலம் போட்டு சிவப்பு நிற துணி விரித்து அம்மன் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அம்பாலே வீட்டில் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து சந்தனம், குங்குமம், மஞ்சள் வைத்து அழகான மலர்களால் அலங்கரித்து வளையல்களை பார்த்திங்களா மாலையாக நீங்கள் கட்டி கூட வீட்டில் போட்டு வழிபடலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்ப சிறப்பு. மேலுமே சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து பன்னீர் தெளிவித்து அட்சதை அரிசி தூவி நலுங்கு வைப்பது போல அம்மனுக்கு நலுங்கு வைக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்களா அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் மனதார நினைத்து வழிபடலாம். பிறகு தீப தூப ஆராதனை காட்டி எங்கிருந்து எடுத்தோமோ மீண்டும் அங்கேயே அம்பாளோட படம் அல்லது விக்கிரகத்தை நீங்கள் வைத்து விடலாம். மேலுமே இந்த இப்படி ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா திருமணம், குழந்தை வரத்திற்கான வழிபாடுகள் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த அற்புதம் வாய்ந்த ஆடிப்பூரம் ரொம்பவும் சிறந்த நாளாகவும் சொல்லப்படுது. திருமணம், குழந்தை வரத்திற்கான வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். திருமணம், குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறவங்க யாருக்கு குழந்தை பிறக்க வேணும் அந்த பெண்ணை அம்மனின் படம் வைத்து பூஜை செய்ய மனையில் அமர வைத்து அவங்களுக்கு வளைகாப்பு நடத்துவது போல நலுங்கு வைத்து வளையல் அணிவிக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்களா பூஜை அறைக்கு சென்று அம்மனுடைய விரைவில் வளைகாப்பு வளையல் அணிந்து கொள்ளும் பாக்கியத்தை தரும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே போல தாங்க திருமணம் நடக்க வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நலுங்கு வைத்து வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டாலே விரைவில் குழந்தை வரமும் திருமண வரமும் கிடைக்கும். திருமணம், குழந்தை பெரு அனைத்துமே உள்ளது அப்படிங்கிறவங்க வழிபாட்டிற்கான நேரத்தில் இதே போல் அம்மனுக்கு நலுங்கு வைத்தும் நீங்கள் வழிபடலாம். கோவிலுக்கு பார்த்தீங்களா வளையல் வாங்கி கொடுக்கறது இன்னும் ஒரு அற்புதம் வாய்ந்த சிறப்பு. அல்லது கோவிலுக்கு வரவங்களுக்கும் நம்மளுடைய கையால் வளையல் வாங்கி கொடுக்கறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஆடிப்பூரம் அப்படிங்கிறது தமிழர் பாரம்பரியத்தில் மிக முக்கியமான பண்டிகைங்க. தமிழ் கால ஆடி மாதத்தில் ஜூலை ஆகஸ்ட் வரக்கூடிய இந்த பண்டிகை பக்தர்களால் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலுமே இந்த பண்டிகை பார்த்திங்களா அம்மனுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு திருவிழாவாகும். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வருவது தான் ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் நிகழும் நாளன்னைக்கு அம்பாள் அவதரித்தாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுது.
மேலுமே இப்படி ஆடிப்பூரம் அம்மனோட பிறப்பை கொண்டாடும் விழாவாக விளங்குகிறது. இந்த ஆடிப்பூரத்தின் சிறப்புகள் ரொம்பவும் முக்கியம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆண்டின் ஆடிப்பூரம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஆடிப்பூரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருமே மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் அம்மனை வழிபட்டு இறையருளை பெற வாழ்த்துக்கள். ஆடிப்பூரம் வைணவ சமுதாயத்தில் உள்ள பனிரெண்டு ஆழ்வார்கள் துறவிகளில் ஒருவரான ஆண்டாளோட பிறந்த நட்சத்திரம் பூரம் அப்படிங்கிறதுனால இந்த நாள் பார்த்திங்களா ஆண்டாள் ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆண்டாள் லட்சுமி தேவியோட அவதாரம் அப்படின்னு நம்பப்படுகிறது. மேலுமே இளம் பெண்ணாகிய ஆண்டாள் இறைவன் விஷ்ணுவை தன்னோட காதலனாக சேர்த்தெடுத்து தன்னுடைய பக்தியால் புனிதம் அடைந்தாள். ஆண்டாளின் பக்தி, விசுவாசம் மற்றும் இறைவன் மீது கொண்ட பிரியம் தமிழர் சமுதாயத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு. ஆடிப்பூரத்தின் போது பார்த்திங்களா தமிழகத்தில் உள்ள பல அம்மன் கோவில்களில் பண்டிகை மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பார்த்திங்களா பக்தர்கள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் செஞ்சு வழிபடுறாங்க. அலங்காரங்களுக்கு பல வகையான பூக்கள், பழங்கள் மற்றும் குங்குமம் போன்ற பொருட்களை கூட பயன்படுத்துகிறாங்க. பக்தர்கள் பார்த்திங்களா தங்களோட விரதங்களை கடைபிடித்து அம்மனை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்கிறாங்க. ஆடிப்பூரம் தமிழர் ஆன்மீக வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்தை பெறுகிறது. அம்மனோட அருளை பெற இந்த நாளில் பார்த்திங்களா பக்தர்கள் திரண்டு கூடி திங்களில் மனதில் சாந்தி மற்றும் மகிழ்ச்சி அடைவர். மேலுமே இந்த நாளில் மேற்கொள்ளப்படும் வழிபாடுகளின் போது மக்கள் பார்த்திங்களா தங்களோட குடும்ப நலன் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்கிறாங்க. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த ஆடிப்பூரம் பண்டிகை பக்தர்களோட ஆன்மீக நம்பிக்கைகளுக்கும் குடும்ப நலன்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. ஆண்டாளின் ஜெ ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் பார்த்திங்களா பக்தர்களோட தங்களோட பக்தியையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பான வாய்ப்பாகவும் அமைகிறது. இந்த நாளில் பார்த்திங்களா அம் அனைவருமே ஒன்று கூடி அம்மனை வழிபட்டு தங்களோட வாழ்க்கையில் நலமும் நலனும் பெறுவதற்கு பிரார்த்தனை செய்யப்படுறாங்க. ஆடிப்பூரத்தோட சிறப்புகள் மற்றும் அதனோட ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த பண்டிகையை சிறப்பித்து நாமும் கொண்டாடுவோம். நீங்களும் இந்த ஆடிப்பூரத்தை வீட்டில் கொண்டாட இன்றே நீங்கள் சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. ரொம்பவும் உகந்த நாளாக சொல்லப்படும் இந்த ஆடிப்பூரத்தில் திங்கள் கிழமை வரும் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, நல்ல வரன் அறை அமையாமல் திருமணம் தாமதமாகிறது. எத்தனையோ சிகிச்சை வழிபாடு செஞ்சுமே குழந்தை வரத்திற்காக பல ஆண்டுகளாக காத்துறவங்க எல்லாமே இந்த நாளை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவும் உகந்த நாளாக சொல்லப்படும் இந்த ஆடிப்பூரத்தில் அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் செய்யப்படுவாங்க. நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மேலுமே இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்களா, இந்த ஆடிப்பூரம் அற்புதம் வாய்ந்த இந்த திங்கட்கிழமைனால மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கோவிலுக்கு சென்று அம்பாளோட அருளை பெறுங்க. All views, thank you.